கரூரில் விஜய் அவர்கள் வந்து பரப்புரை செஞ்சபோது கூட்ட நெரிசலில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தேழு பேர் வந்து இது வரைக்கும் இறந்திருக்கதா ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. இந்த செய்தி வந்ததுக்கப்புறம் நிறைய யூடியூப் சேனல்களில் செய்திகளில் பரபரப்பாக வந்து போட்டு ஒரு எமோஷ்னலாக இந்த விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. அதில் வந்து ஒரு அரசியலும் வந்து செய்யப்பட்டதாக எனக்கு வந்து தோணுச்சு. ஆனால் இந்த மாதிரியான சம்பவங்களை வந்து எனக்கு பார்க்கும் பொழுது மக்களோட மனநிலையும் சரி, அரசியல் சார்ந்த விஷயங்களும் சரி, நம்ம ரொம்ப வந்துட்டு ஒரு நேர்த்தியான தெளிவான ஒரு சிந்தனையோடு அந்த விஷயத்தை அணுகணும் அப்படின்னு எனக்கு எப்பயுமே தோணும். அந்த வகையில் என்னோட கண்ணோட்டத்தில் இந்த செய்தியை நான் பார்க்கும்பொழுது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து ஒரு அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு. மக்கள்கிட்ட போய் இப்போ வந்து ஒரு பிரச்சாரம் பண்ணுறாரு. அது வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை பண்ணுறாரு. அதுக்கு உண்டான ஒரு நேரம் ஷெடியூல் எல்லாமே போடப்பட்டிருக்கு. அவர் வந்து இப்போ ஒரு ஒரு நடிகர் கிடையாது, ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர். அப்போ ஒரு ஒரு நடிகராக அவர் வந்து ஒரு விழாவுக்கு வந்து தாமதமாக போகலாம். அதே டயத்தில் வந்துட்டு ஒரு நிகழ்ச்சிக்கு கடைசியாக வந்து பேசுறதுக்காக அவர் வந்து உட்கார வச்சிருக்கலாம், இல்லை அவர் அந்த பேசுகிற டயத்தில் கூட வரலாம். ஆனால் இங்கே வந்து பொதுமக்களாக ஒரு கூட்டத்து கூட்டத்தில் ஒரு பேசும் பொழுது மக்களுக்கு அதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி விஜய் அவர்கள்ட்ட இருக்குது. அது வந்து விஜயுடைய பெரிய ஒரு மைனஸாக நான் வந்து பார்க்குறேன். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர் சரியான நேரத்துக்கு வந்திருக்கணும். இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அவர் வந்த நேரங்கள் குறித்த நேரங்கள் எல்லாமே வந்து எடுத்து செக் பண்ணி பார்க்கும் பொழுது எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜிக்ஸாகான ஒரு டைம்ல வந்திருக்காது. சில இடங்கள்ல இந்த பெரம்பலூர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு பேசுறதுக்கு வந்துட்டு பேச முடியாத சூழல்ல டைம் அதிகமாகி கிளம்பி போன தருணம்லாம் வந்து நடந்திருக்கு. அவர் வந்து ஒரு ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு, இதான் வந்து அவருடைய கடைசி படம் அறிவிச்சிருக்காரு. அதுக்கடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளை தேர்ந்தெடுத்து அதில் வந்து பரப்புரை செய்கிறாரு. இதெல்லாம் தாண்டி இதுல வந்து பார்த்தீங்கன்னா அவர் எடுத்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்துல வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட அவர் வந்து செயல்பட வேண்டியது இருக்கு. அதையும் தாண்டி இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். அரசியல் வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு வந்து விஜய் அவர்களுக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்கும். இதை வந்து எப்படி வந்து ஆளுங்கட்சியும் சரி, எதிர்கட்சியும் சரி, இவரை வந்து எதிர்த்துட்டு இருக்க கட்சியும் சரி, இது எல்லா விஷயங்களுமே வந்து அவருக்கு என்ன அப்படின்றது வந்து ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி மக்கள் வந்து எவ்வளோ தூரம் வந்து இருக்காங்க, இங்கே வந்து மனிதர்கள் வந்து சூழ்ச்சினா எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயம் எல்லாமே வந்து விஜய் அவர்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. இது மட்டும் இல்லாமல் தொண்டர்கள்னு சொல்லக்கூடிய, ரசிகர்கள்னு சொல்லக்கூடிய, இந்த தவெகவில் இருக்கக்கூடிய, விஜய் மக்கள் இயக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள், இவங்க வந்து ரொம்ப ஒரு கவனமாக ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம ஊர் திருவிழாக்களில் நடக்கக்கூடிய விழா கமிட்டியில் இருக்கக்கூடிய நம்மள மாதிரியான நண்பர்கள் தான் அதை எடுத்து நடத்துவாங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான அசம்பாவிதங்கள் நடந்துடக்கூடாது, அடிதடி நடந்துடக்கூடாது, ஏன் தண்ணியை போட்டிருக்கேன் அவனை தள்ளி போகிறான், இந்த மாதிரியான பல ஏற்பாடுகள் வந்து முன்னேற்பாடுகள் செஞ்சு வச்சிருப்பாங்க. நீங்கள் கொடுத்த நோட்டீஸில் வந்து பார்த்தீங்கன்னா அனுமதிக்கு கூறப்பட்ட நோட்டீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேர் வர்றதா வந்து தகவல் வந்து வெளியிடப்பட்டிருந்துச்சு. ஆனால் வந்து இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்திருக்காங்க. இது வந்து ஒரு இயற்கையான ஒரு விஷயம், கூட்டம் கூடுறது வர்றது போகிறது எல்லாமே. அதை வந்து முன்னேற்பாடுகளுக்காக வர்றவங்களை வந்துட்டு குழந்தைகள் வரக்கூடாது, பெண்கள் வரக்கூடாது, இல்லைன்னா அதுக்கு உண்டான ஏற்பாடுகளை வந்து அங்கே இருக்கிறவங்க செஞ்சிருக்கணும். அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரசிகர் மனநிலை நின்று விஜய் அவர்கள் வந்தால் நம்ம செலிப்ரேட் பண்ணணும், கொண்டாடணும் அப்படின்ற ஒரு மனநிலை இருந்ததுனால அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி முன்னேற்பாடுகள் வந்து செய்ய முடியலை அப்படின்னு எனக்கு தோணுது. அது இனி வரும் காலங்களில் கண்டிப்பாக வந்து அவங்க எல்லா பேரும் ரொம்ப கான்சியஸாக ரொம்ப தெளிவாக வந்து செய்ய வேண்டிய ஒரு சூழல் ஒன்று இருக்குது. ஆளுங்கட்சி இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லா பேரும் இவர் எப்படி முன்னாடி வந்தாங்க, இவர் எப்படி செஞ்சாங்க, இவர் எப்படி வந்தாங்க அப்படின்னு இருந்தாலும் விஜய் மாதிரியான ஒரு ஆள் வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில இப்படி ஒரு ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு மனநிலையிலிருந்து அரசியல் களத்துல இறங்கும் பொழுது இப்படி ஒரு கூட்டம் வருது அப்படின்றப்ப எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் இதை எப்படி வந்து நம்ம வந்து நிறுத்தலாம் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துல தான் அவங்க இருப்பாங்க. அவங்களுடைய அரசியலே அதுதான். அரசியல் அப்படின்ற வகையில கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்கும்பொழுது இந்த அமைச்சர்கள் சில பேர் அந்த அவர்லாம் வந்து அந்த ஊர்க்காரர் தான், அவர் தான் வந்து பாட்டு பாடியெல்லாம் விஜய் வந்து அப்பதான் வந்து கிண்டல் பண்ணிட்டு போனாரு, பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படின்லாம் சொல்லி. அந்த அமைச்சர் வந்து அப்ப அந்த ஊர்க்காரர் அங்க போக மாட்டாரா டக்குன்னு? இன்னொன்னு அவரு அந்த ஊர்ல இத்தனை வருஷமா இருக்காரு, அவருடைய அரசியல்னு ஒண்ணு இருக்கும், அந்த அரசியல் அவர் எப்படி எடுத்துட்டு போகணும்னு தெரியும். இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் இருக்கு. முதல்ல இங்க சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்களும் சரி, இந்த தவெக அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சிக்கு ஆதரவாளர்கள், அனுதாபிகள், இல்ல புது கட்சி வரட்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் சரி, முதல்ல அரசியலை வந்து ரொம்ப தெளிவா நம்ம வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். கார்னல் மார்க்ஸ் சொன்ன ஒரு விஷயம் தான் எனக்கு வந்து நினைவுக்கு வருது. அது எப்படின்னா, பொருள் அளவு குண அளவு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த குண அளவு அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குள்ள வந்து ஒரு பெரிய ஐடியாலஜிக்கல் இருக்கும். அது வந்து ஒரு பெரியாரியமா இருக்கலாம், அம்பேத்கரமா இருக்கலாம், இந்துத்துவமா இருக்கலாம், அது என்ன விதமான ஒரு அரசியல் சித்தாந்தமா கூட இருக்கலாம். அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, குண அளவுல வந்து அந்த விஷயங்களை வந்து பேசுவாங்க. பெரும்பாலும் இடதுசாரிகள் தான் வந்து அந்த குண அளவுல இருப்பாங்க. அவங்க வந்து கூட்டத்தை எதிர்பார்க்க மாட்டாங்க, தனியாளா ரோட்ல இறங்கி போராடுவாங்க, தனியாளா இறங்கி கேள்வி கேட்பாங்க, தனியாளா நின்று பேசக்கூடிய ஒரு ஐடியாலஜி கொண்ட ஒரு ஆட்களா இருப்பாங்க. இந்த பொருள் அளவு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா, கூட்டம் எங்க இருக்கோ, மெஜாரிட்டியான சமூகம் எங்க இருக்கோ, மெஜாரிட்டி எங்க இருக்கோ, அது அந்த மாதிரியான இடங்கள்ல மட்டும்தான் எல்லாரும் சேர்ந்து கூட்டத்தோட கோவிந்தா போடக்கூடிய ஒரு குணம் வந்து அந்த கூட்டத்துக்கிட்ட இருக்கும். அந்த மாதிரியான ஒரு கூட்டமாக தான் இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு. தனிப்பட்ட முறையில ஒரு அரசியல் பேசக்கூடிய, ஒரு ஐடியாலஜிக்கல் சொல்லக்கூடிய, விஜய் அவர்கள் வந்து என்ன மாதிரியான முன்னெடுப்புகள் எடுக்கிறாரோ அதை ஒட்டி பேசக்கூடிய ஒரு அரசியல் சூழல்லாம் இங்க வந்து இருக்கே தவிர, அது வந்து ஒரு ரசிகர் மனநிலை சொல்லலாம். அவர் என்ன மாதிரியான படங்கள் நடிக்கிறாரோ அந்த படங்கள் சார்ந்து அதுல இருக்கக்கூடிய நடிகர்கள் சார்ந்து அவங்களுக்கு ஆதரவா பேசக்கூடிய ஒரு மனநிலை, அது மாதிரி வந்து அந்த ஒரு மனநிலையே வந்து இது ஒட்டி நகர்ந்து போய்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு சூழலை தான் நான் இங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த பொருள் அளவு குண அளவு அப்படின்ற ஒரு அரசியலை வந்து இந்த தத்துவத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டாலேவும், ஒரு அரசியல் தத்துவம்னா என்ன, ஒரு சித்தாந்தம்னா என்ன, அதை சார்ந்து நம்ம வந்து எப்படி போகணும், நம்ம தலைவர் என்ன மாதிரியான சித்தாந்தங்கள் நம்மளுக்கு சொல்றாரு, ஆளுங்கட்சி சார்ந்து அவர் விமர்சிக்கக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்கு, எதிர்கட்சி சார்ந்து அவர் விமர்சிக்கக்கூடிய விமர்சனங்கள் என்னவா இருக்கு, ஒரு ஒன்றிய அரசு விமர்சிக்கக்கூடிய விமர்சனம் என்னவா இருக்கு, இன்னும் வந்து நம்மளோட தலைவர் என்னென்ன விஷயங்களை வந்து பேசணும், இப்படிலாம் சொல்லும் பொழுது தத்துவம் இல்லாத தலைவர்கள் வெறும் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்க முடியும், தலைவர்களை உருவாக்க முடியாது அப்படின்னு வெற்றிமாறன் அவர்கள் சமீபத்தில் ஒரு படத்துல வந்து சொல்லியிருந்தாரு. அந்த வசனம் தான் வந்து எனக்கு நினைவுக்கு வருது. அதனால இங்க வந்து தத்துவமும் சித்தாந்தமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த தத்துவம் சார்ந்த தலைவர்களையும் அவங்களுடைய கோட்பாடுகளையும் முன்னிறுத்துறதுனாலயோ, அதை வந்து கோட் பண்ணி ஒரு லெட்டர் பேர்ல டைப் பண்ணி ட்விட்டர்ல போடுறதுனாலயோ அந்த சித்தாந்தமும் அந்த விஷயங்களையும் வந்துட்டு ரசிகர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்க முடியாது. அது சார்ந்த விஷயங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும். இவங்க வந்து ஒவ்வொரு தடவையும் நிர்வாக குழு கூட்டம் போடுறாங்க, நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. இப்போ இந்த விஷயத்துக்கே வந்துட்டு ஒரு கமிஷன் அமைச்சிருக்காங்க. அந்த கமிஷன் மீது எங்களுக்கு வந்து நம்பிக்கை கிடையாது, அதை வந்து நீங்க வந்துட்டு வேறு ஒரு ஆள்கிட்ட வந்து மாத்துங்க அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் நேரடியாக வந்து கோர்ட்டுக்கு போறாரு. இப்படி பலதரப்பட்ட செயல்கள் வந்து செயல்படுறாங்க. இது சட்ட ரீதியா வந்து தவெக வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து சட்ட ரீதியா வந்து சட்டத்தின் வாயிலாக கோர்ட்டு இந்த இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்துட்டு ரொம்ப கரெக்டா அவங்க எந்த மாதிரியான ஒரு நேர்கோட்டில் போகணுமோ அதுல போயிட்டு இருக்காங்க. ஆனா சித்தாந்தங்களின் அடிப்படையில இங்க பலதரப்பட்ட விஷயங்கள்ல ரசிகர்கள்ட்ட அதை கடத்துறதுக்கு இங்க ஆட்கள் இல்லை, அது விஜய் அவர்கள்ட்டுமே இல்லை அப்படின்றதான் வந்து என்னுடைய ஒரு முக்கியமான ஒரு கருத்து. ஏன்னா வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சிகள்கிட்ட இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ அன்பில் மகேஷ் இவங்கெல்லாம் அங்கே போனாங்க, அழுதாங்க, இதெல்லாம் விஷயங்கள்லாம் அரசியலில் வந்து இது மாதிரி நிகழக்கூடிய விஷயங்களை வந்துட்டு நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். இதை வந்து ஒரு ஆளுங்கட்சி அவங்க எப்படி டேக் ஓவர் பண்ணி கொண்டு போகிறோமோ அவ்வளோ தூரம் வந்து கொண்டு போயிட்டாங்க. இது பலதரப்பட்ட விமர்சனம் வந்துச்சு. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு ஆஹ் செத்து போனப்ப கல்லு மாதிரி நின்ன மனுஷன் இப்போ மட்டும் என்னப்பா கண்கலங்கிறாரு அப்படிலாம் போட்டு பயங்கரமா வந்து போட்டுட்டு இருந்தாங்க. உண்மைதான், அவர் செஞ்சது அரசியல் தான். ஒரு அரசியல்வாதி அரசியல் பண்ணாம வேற என்ன பண்ணுவாரு அப்படின்றதான் என்னுடைய ஒரு கருத்து. எனக்கு பார்க்கும் பொழுது இது நிகழ்ந்ததுக்கு காரணம் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து ஒரு இது வந்து ஒரு விபத்தாக இருந்தாலும் இந்த கமிஷன் அமைச்சு அவங்க என்ன மாதிரியான அறிக்கை கொடுத்தாலும் நான் பார்த்த செய்தியின் வாயிலாக, நான் பார்த்த வீடியோக்களின் வாயிலாக நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை தான் நான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். முதல் விஷயம், விஜய் அவர்களுடைய தாமதம். அவர் வந்து அதே மாதிரி அவங்க கூட்டத்துக்கு வந்துட்டு பத்தாயிரம் பேர் அனுமதி கேட்டது. ஆஹ் இரண்டாவது விஷயம், அரசாங்கம் வந்துட்டு உரிய பாதுகாப்பும் உரிய விஷயங்களும் உரிய இடங்களும் வந்துட்டு கொடுத்துருக்கணும். அவங்க இதுக்கு முன்னாடி வந்து இது முதல் முறை கிடையாது. இதுக்கு முன்னாடி அவர் பல இடங்களில் வந்திருக்காரு. அவர் அவங்களுடைய எதிர்பார்த்த கூட்டத்தை விட அதிகமான கூட்டம் வந்திருக்கு. அப்ப இவங்க முன்னெச்சரிக்கை எடுத்திருக்கணும். அது எடுக்காதனோட விளைவு இது. இங்க இருக்கக்கூடிய ரசிகர்கள், தொண்டர்கள் சொல்லக்கூடிய அவங்களுடைய முன்னேற்பாடுகள், இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து இன்னைக்கு ஒரு நாற்பது பேரை வந்து இழந்து நிற்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை வருது, தீபாவளி வருது. அவங்க வீட்டில் வந்து பல விதமான கனவுகள் கண்டிருப்பாங்க. எத்தனை தீபாவளிக்கு வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகளும் அந்த ரசிகர்களும் விஜய் படம் வருது நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட இருந்திருப்பாங்க. இல்லை அங்கே இருக்கிறவங்களே வந்துட்டு விஜய் வராரு, கடைசி படம் இருக்கு, ஜனநாயகம், இப்படி பலதரப்பட்ட எதிர்பார்ப்புல இருந்திருப்பாங்க. அவர் அவரும் இந்த கேளிக்கைகளுக்காகவே வந்த ஒரு கூட்டத்துல இப்படி வந்து கேளிக்கையினால வந்து உயிர் போச்சு அப்படின்ற ஒரு சூழல் ஒன்று இருக்குல்ல, அதை யோசிச்சு பார்க்கும்போது ரொம்பவே மனசு வந்து கனமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதையெல்லாம் விட ஆஹ் இங்க இருக்கக்கூடிய அரசாங்க சூழலும் சரி, ஆஹ் இங்க இருக்கக்கூடிய வந்துட்டு அரசியல் கட்சிகளோட சூழலும் சரி, இன்றைய காலகட்டத்தில் எல்லாமே வந்துட்டு அரசியல் படுத்தப்படணும். அதே டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலை வந்து புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அங்கே இருக்கக்கூடிய ரசிகர்களோ தொண்டர்களோ முன்னேற்பாடுகளுக்கு ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. இங்கே நம்மளை அந்த அரசாங்கம் நம்மளை என்ன மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தில் வச்சிருக்கு, என்ன மாதிரியான கண்ணோட்டத்தை நம்மளை வந்து நகர்த்தி கொண்டு போகுது, இதை எப்படி வந்து இதுக்கடுத்து நம்ம வந்து சமாளிக்கணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து புரியும். இந்த மாதிரியான சம்பவங்கள்ல இது சரி, இது தப்பு, இவங்க மேலதான்ப்பா தப்பு, இவங்க மேலதான்ப்பா தப்பு அப்படின்றத தாண்டி இங்கே நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க வேண்டியது, நான் பார்த்த விஷயத்தை வரைக்கும் என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட இன்றைய தலைமுறை வந்து பார்த்தீங்கன்னா கேளிக்கைகளையும் கொண்டாட்டையும் கூத்தையும் மட்டும்தான் வந்து ரொம்ப பெருசாக வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பெரும்பாலும் வந்துட்டு சினிமா, கிரிக்கெட்டு இதை தாண்டி பெருசாக வந்து அவங்களுடைய வியூ போகிற மாதிரி எனக்கு தெரியல. நிறையா தலைவர்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், அரசியல் படுத்தப்படணும், அவங்களுக்கு அரசியல் புரிதல் வரணும். அப்படி புரிதல் வந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான கூட்டங்களில் கேள்வி எழுப்பக்கூடிய தொண்டர்களும் இருப்பாங்க. அதே டயத்தில் இந்த கூட்டத்துக்கு நான் ஏன் போகணும் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு தொண்டர்களோ ரசிகர்களோ இருப்பாங்க கண்டிப்பாக. அந்த மாதிரியான ஒரு சூழலுக்கு இதுக்கு முன்னாடி வந்து அண்ணா இருந்தார், அது கலைஞர் இருந்தார். இவங்க எல்லா பேருமே வந்துட்டு அவங்க அவங்களுடைய யார்ட்டையும் போயிட்டு அவங்களோட சினிமாவில் அவங்க செஞ்ச விஷயங்களை பற்றி பேசி அந்த சினிமா பின்புலத்தை வச்சு அவங்க வந்து அரசியல் கட்சியை தொடங்கி அவங்க வெற்றி பெறலை. மக்கள்கிட்ட அவங்களோட சித்தாந்தங்களும் ஐடியாலஜியும் நான் இதை பண்ணுறேன், இதை வைக்கிறேன், செய்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் பேசி ஜெயிச்சிருக்காங்க. தவெக அப்படின்ற ஒரு கட்சியும் அதை தான் செய்யணும். சினிமா பின்புலத்தை பயன்படுத்தி சினிமாவோட ரசிகர் கூட்டத்தை வச்சு அது ஒரு ஓட்டா மாற்றி அதில் வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அது நிலைக்காதுன்றதை தாண்டி இங்கே பெரிய ஒரு அதில் ஒரு மைனஸ் இருக்குது. அந்த அந்த தலைமுறைகள் வெறும் கேளிக்கையை சார்ந்த மா சார்ந்த ஒரு தலைமுறைகளாக மாறிடும். பெருசாக அந்த தலைமுறைகளுக்கு அரசியல்னா என்னன்னே புரியாது. அப்படி அரசியல் புரியலைன்னா அதுக்கு அடுத்த வீடியோல அரசியல் தெரியலனா அதனால என்ன நிகழும் அப்படின்ற விஷயத்த வந்து தெளிவாக பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.